என்ன பாட்டி உண்மை வேணும்னு சொன்ன வாயை திறக்காம நிற்கிற?
உனக்கு என்னடி உண்மை வேணும்? நான் தான் ஒன்றும் பண்ணலன்றேன், அப்புறம் சும்மா சும்மா என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க. அவ்வளோ சண்டை போடுறாளுன்னா அவள் பெருக்கி போட்டா இவ சண்டை போடுறா என் வீட்டு வாசல்ல ஏன் கிடந்துச்சுன்ட்டு. இல்லை நான் என்ன பண்ணுவேன்?
நீங்கள் தான் நான் பெருக்கண்டை பார்த்தேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த கடை எதை வச்சு சொன்னீங்க? நான் வரும்போது நீங்கள் வெளியிலே உட்காந்துடல, அப்புறம் எப்படி நான் பெருக்கண்டை பார்த்துருப்பீங்க நீங்கள்? என்ன சரசு சொல்கிற? நீ வரும்போது இந்த கேள்வி வெளில உட்காந்துடலையா? ஆமாங்க்கா, நான் வரும்போது வெளியில் யாருமே உட்காந்துடலையே, இவங்க எப்படி அப்புறம் நான் பெருக்கண்டை பார்த்தேன்னு சொல்லுவாங்க?
ஏ சரசு, எதுக்கு போய் சொல்கிற? நீ தானே தோட்டத்தை வச்சுட்டாங்க உட்காந்து, நான் தான் பார்த்தனே.
நான் தான் காலைல ஆறு மணிக்கெல்லாம் பெருக்கிட்டேனே, அப்புறம் ஏன் நான் வந்து பன்னெண்டு மணிக்கு உச்சி வெயிலில் பெருக்கிட்டு கிடக்குறேன்? எனக்கு என்ன வேண்டுதலா? ஆமாம் சரசு, நீ கூட காலைல பெருக்கின நான் பார்த்தனே.
பார்த்தீங்களாக்கா, இப்போ யார் மேலே தப்புன்னு சொல்லிட்டு இந்த கேள்வி தான் ஏதோ ஒரு வேலை பார்த்து விட்ருக்கு. அது என்டர்டைன்மெண்ட்டுக்கு உங்களை வச்சு செஞ்சுருக்கு.
இங்கே பாருங்க, இப்பயும் சொல்கிறேன், நான் ஒன்றும் எதுக்காகவும் சொல்லலை. அவள் குப்பை கிடந்ததுன்னு என்கிட்ட கேட்டால் அவள் தான் பெருக்கின மாதிரி இருந்துச்சுன்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் சொன்னேன். என் மேலே எதுக்கடி பாஞ்சுக்கிட்டு வரீங்க இப்போ?
இங்கே பாருங்க பாட்டி, அதான் உண்மை தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன என்ன பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? படம்லாம் விட்டாச்சு, வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்து போச்சு, ஒத்துக்கிட்டு கிளம்புங்க.
லூசு கிறுக்கி, ஒழுங்கா பிளான் போட்டு இவளுங்களை பழி வாங்க தெரில, தேவையில்லாம பேசி சிக்கிக்கிட்டா. இந்த அசிங்க தேவையா? இங்க பாருங்க உமா மாமியார, உங்களால தான் இப்போ தேவையில்லாம நாங்கள் சண்டை போட்டு நிற்கிறோம். நீங்க என்ன மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? வயசான காலத்துல ஏதோ சோறு போட்டா தின்னமா உட்காந்துருந்தோமா ஊர் நியாயத்தை பேசணுமா போனோமான்றதுனால விட்டு ஊர்ல வம்பு இழுத்து விட்டு நிற்க கூடாது. இது மாதிரிலாம் இன்னொரு வாட்டி பண்ணீங்க அப்புறம் நாங்கள் என்னதான் பண்ணுவோம்னு தெரியாது. அதான் பாட்டி நான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், தேவையில்லாம எங்களுக்குள்ள சண்டையை வளர்த்து விட்டுட்டு நிற்காதீங்க. உங்களுக்கு பொழுது போகலன்னா போய் உங்கள் வீட்டுக்குள்ள சண்டை வளர்த்துக்கிட்டு கிடங்க, தேவையில்லாம வந்து தெருவில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் சண்டை வளர்த்துக்கிட்டு இருக்காதீங்க.
பெருசாக நியாயம் பேச வந்துட்டாலும் நான் தான் சொல்கிறேன், உங்களுக்கு எங்கடி போச்சு புத்தி? இப்போ சொல்கிறீங்க அவள் செஞ்சிருக்க மாட்டா இவ செஞ்சிருக்க மாட்டா. நான் சொல்லும் போதே நீங்களாம் இதெல்லாம் சொல்லிருக்க வேண்டியது நடி. அப்போ எதுக்கடி தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க அத்தை, தேவையில்லாம பண்ணிக்கிட்டு கிடக்குறீங்க. இதெல்லாம் உங்க பிள்ளைக்கு தெரிஞ்ச என்ன அவன் தெரியும்ல. ஒழுங்கா வயசான காலத்துல இருந்தமா தின்னமா இருந்த இடம் தெரியாம போகணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுங்க என்னதான் ஆகும்னே தெரியாது பாத்துக்கோங்க.
என்னடி என்ன ஒழுங்கா இருக்கணும்? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? நான் மாமியார்ன்றதை மறந்து பேசுறியா? நீ மருமகன்றது தெரியாத பேசிட்டு இருக்கியா?
ஆமா, இந்த டைலாக்குக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஆமா, நீ அம்மா கூட சொன்னாங்க சண்டையை பார்க்க போவோமான்னு நான் கேட்டேன். அப்போ அம்மா சொன்னாங்க நான் தானே வளர்த்து விட்டேன், நம்ம பார்க்க போவோம்லான்னு சொன்னாங்க. வாயை மூடடி திருட்டு கழுத, நான் பெத்த மவளா நீலாம் எதுக்கு தான் அப்படி இருக்கியோ தெரியல. வர வர ஒன்றை ஃபர்ஸ்ட் விட்டு விட்டு அடிச்சு துரத்தணும். நீ இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு பெரிய பிரச்சனை.
அவளை ஏன் திட்டுறீங்க? அவ உண்மையை தானே சொல்லிக்கிட்டு இருக்கா. அவகிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்க, அதனால அவ சொல்றா.
இங்கே பாருங்கடி, எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டே நழுவு வச்சிட்டீங்க. இதுக்கெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன். என் புள்ள வரட்டும் இன்னைக்கு. என் புள்ள வந்ததுக்கப்புறம் பேசி நீ வீட்டில் இருக்கணுமா நான் வீட்டில் இருக்கணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டு தான் நான் அந்த வீட்டு வாசப்படியே மெரிப்பேன்.
சரி, அப்ப நாங்களே இருந்துக்கிறோம், நீங்க வெளில போயிடுங்க.
ஐயோ, என்ன திடீர்னு இப்படி உடனே பதில் சொல்லிவிட்டாலே இப்போ என்ன பண்ணுறது? அவசரப்பட்ட வார்த்தையை விட்டுட்டோமோ? சரி மாற்றி பேசுவோம். அப்படிலாம் இல்லை, நான் ஏன் விட்டு விட்டு போகணும்? அது ஏன் வீடு, என் புள்ள வீடு, நான் அங்கே தான் இருப்பேன். நான் ஏன் போகணும்? நான் சும்மா சொன்னேன், நீ போவில்லை, நான்லாம் போக முடியாது, புரியுதா?
கிழவி எப்படி மாத்தி பேசுது பாரு. தெரியாம நான் உடனே பதில் சொல்ல மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கோம். உன் உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்படுறாள் நான் கிடையாது, புரியுதா? ஊரா முட்டை சண்டையை இவ்வளோ வளர்த்துக்கிட்டு இருக்கியா? அப்போ வீட்டில் ஒரு ஒரு பிரச்சனையும் வளர்க்கும் போது நீ தானே தூண்டி விட்டுருப்ப. இப்பதான் எனக்கு தெரிய வருது எல்லா பிரச்சனையும். இங்கே பாருங்க விமலாக்கா, அவங்க பிரச்சனை இருக்கட்டும், இனிமேல் தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வர்ற வேலை வச்சுக்காதீங்க. தலையில துண்டு போட்டுட்டு உட்காந்துருக்கா, நம்மளும் போய் சேர்த்து துண்டு போட்டு வரலாம்னு நினைச்சிங்க அப்புறம் நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். என்னடி ஏதோ நீ தப்பு செய்யலன்றதுக்காக ஒரே வழியா வாய் பேசுவியா? எனக்கு பேச தெரியும். என்ன பேச தெரியும்? பேசுங்க பார்க்கும்.
என்னம்மா என்ன ஆச்சு? சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சண்டை போடுறீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? முன்னாடியே வந்து உட்காந்துருப்போம்ல.
என்ன தாத்தா இங்க என்ன படமா காட்டிக்கிட்டு இருக்க, முன்னாடியே வந்து பார்த்துட்டு பண்றீங்க?
படம் கூட காசு கொடுத்தா டைலாக் பேசுவாங்க. நீங்க தான் மொத்த டைலாக்கும் பேசுவீங்க. அதை தான் வேடிக்கை பார்க்கலாம்னு இருந்தேன்.
யோ இங்க வாயா எல்லாம் முரட்டுத்தனமா கோவத்துல இருக்காளோ, நடுவுல போனா செதைச்சிருவாளோ, செதைச்சி இருக்கிற ரெண்டு எலும்பையும் நல்லி எலும்பையும் நாய்க்கு போட்டு போயிடுவாளோ. மரியாதையா ஓடி வந்துரு.
ஐயோ தேவானா, நான் இங்க வந்துட்டேன். ஐயோ என்ன மொத்தத்தனமா கோவத்துல இருக்காளோ.
ஆமா ஆமா, தேவையில்லாத பிரச்சனையா ஊதி பெருசாக்கிட்டு கிடக்குறாளோ. தாத்தா கிடக்குறாரு. ஏ என்ன ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்க, இனிமேல் நீ வேற ஏதாவது பண்ணன்னு தெரிஞ்சிச்சு, இப்போ நீ பண்ணல, சரி நான் ஒத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நீ ஏதாவது என் வீட்டு பக்கம் குப்பையை போடலாம், இந்த சாக்கை வச்சு நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு பண்ணேன், அவ்வளோதான். ஆமா ஆமா பெரிய இவங்க இவங்க அப்படியே பண்ணிடுவாங்க, போங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு. சே உங்கள்ட்டெல்லாம் நின்று பேசுறதே தப்பு, நான் போறேன். எங்கடி ஓடுற? பயந்துட்டு ஓடிட்டான், போய் பார்த்துக்கிறேன் அவளை.
ஹலோ எஸ்கியூஸ் மீ நீலமுடி அக்கா, தேவையில்லாமலாம் சண்டை வளர்க்காதீங்க புரியுதா? அதான் அவங்க போடலன்னு தெரிஞ்சு போச்சு. மொத்தத்துக்கும் காரணம் அந்த பின்னாடி வாயை பழந்துக்கிட்டு அந்த கிழவி தான். அந்த கிழவியை ரெண்டு செவ்வில் வச்சுட்டு போகலாம் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு கிடக்குறீங்க.
அது உண்மைதான் சிட்டு, அந்த கேள்வியை தான் போட்டு தாக்கணும். அவ தேவையில்லாம போயிட்டா.
அம்மா செஞ்சாலும் செய்வாளுங்க. ஐயோ மொத்த பேரும் நம்ம பக்கம் திரும்பிட்டாலும் நம்ம ஓடுவோம்.
மாமியார் கழுவி எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா? உன்னை அன்னைக்கு குமுறு கஞ்சி காய்ச்சிடுறேன், நில்லு.
ஐயோ அண்ணி எங்கள் அம்மா வழி தாங்க மாட்டாங்க, கொஞ்சம் பொறுமையா அடிங்க. பைத்தக்காரி பைத்தக்காரி அடிக்காதீங்கன்னு சொல்லாம பொறுமையா அடின்னு சொல்றா. இவளை நான் பெத்தனா இல்லை எங்கேயாவது மாட்டி ஆஸ்பத்திரியில தூக்கிட்டு வந்துட்டேனான்னு தெரியல. அம்மா அதான் தெரியுதுல ஓடான்.
எங்க ஓடுற கேள்வி, நில்லு.
அம்மா மேலே மெரிச்சிட்டுலாம் ஓடுறாங்களே.
அக்கா பிடிக்கா, கிழவி ஓடுது பிடிக்கா.
இப்போ பாருங்க விமலாக்கா, இனிமேல் தேவையில்லாமலாம் சண்டை போட்டுட்டு கிடக்காதீங்க. அதுவும் எங்கள் மாமியார்லாம் ஒரு ஆளுன்னு அது சொல்கிறத வச்சுக்கிட்டு கேட்டுட்டு நீங்கள் வந்து சண்டை வளர்த்தீங்கன்னா இப்படி தான் ஊர் வம்ப வாங்கி விட்டுட்டு போயிடும். எங்கள் வீட்டுக்குள்ளேயே அது இப்போ நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, இதில் வேற நீங்கள் வேற. சரி சரி உமா நான் போகிறேன். இவ எதுக்கு வாயை பழந்துக்கிட்டு இருக்கிறான்னு தெரியல. ஏய் ரோகிணி
சொல்லுங்க நீ, அம்மா மெரிச்சிட்டு போயிடுச்சு தலையில.
அடிச்சுட்டு போவோம் உதச்சிட்டு போவோம், திமிரு கொண்டுலாம் ஆடிக்கிட்டு கிடக்கு, அப்படி தான் பண்ணும்.
என்னம்மா சிட்டு இப்படி பண்ணிட்டீங்களேம்மா, நான் வந்த உடனே சண்டையை முடிச்சிட்டீங்க.
தாத்தா வரீங்களா? அங்கே பக்கத்து தெருவில் ஒரு குழையடி சண்டை நடக்குது, அதை போய் பார்த்துட்டு வர வரீங்களா?
அம்மா தாத்தா கையை பிடிச்சி கூட்டிட்டு போறியா?
தாத்தா காலை பிடிச்சி கூட்டு போறேன்.
காலை பிடிச்சா நல்லா இருக்காதுமா, கையை பிடிச்சாதான் நல்லா இருக்கும்.
யோ கிழவா கொஞ்சம் முன்னாடி வா.
Yes my darling. ஐயோ அடிச்சுட்டால.
மரியாதையா உள்ளே போவோம், ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்கக்கூடாது, வழிஞ்சுக்கிட்டு ஓடிடுவான் கிழவன்.
சிட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம்டி.
கிழவனுக்கு கொழுப்பு கொலையில் உள்ளே போய் வச்சுக்கிறேன்.
பாட்டி தாத்தாவை தட்டி வளர்க்குறீங்க, இப்படி தான் இருக்கணும்.
போட்டி மரியாதையாக போயிடு, இல்லைன்னா உடனே ஒரு பஞ்சு வச்சு விடுவோம்.
அடிச்சாலும் அடிக்கணும், நம்ம எங்கே நின்றுப்போம்.
பாத்தியா சிட்டி எங்கள் மாமியார் பார்த்துட்ட வேலையை தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கு இந்த மாமியார் கிழவி.
வீடு உமா எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. இதுங்க எல்லாம் இப்படி தான் ஒரு செட்டாக சுற்றிட்டு கிடக்குதுவோ.
பிங்கி மங்கின்னு ஒருத்தி வந்தா ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு தர மாட்டா. என்ன தான் பண்ணுறாலோ உள்ள அந்த செல்லை வச்சுக்கிட்டு.
அண்ணி வாய் ஒரு பக்கமாக வாங்கிக்கிச்சு, இனிமேல் பண்டம் திங்க முடியாதோ?
இங்கே பாரு, பண்டங்கண்டன் வாயை திறந்த வாய் கோணலாவே தான் இருக்கும், நேராகவே ஆகாது பார்த்துக்க.
ஏவுமா வாய் இவளுக்கு கோண நாளானு பண்ணாந்துக்கிட்டே இருக்கணும் போல.
ஆத்தாளுக்கு சண்டை வளர்த்துக்கிட்டே இருக்கும், மாவளுக்கு தின்னுக்கிட்டே இருக்கணும், இதான் வேலை.
இன்னொரு உத வாயிலே வைவுமா, சரியாயிடும் வாய், அப்புறமா பண்ணாதீங்க.
என்ன ரோகிணி வைக்கட்டுமா?
அண்ணி வாய் சரியாயிடுச்சு.
அப்பா உலகம் நடிப்படா சாமி.
மரியாதையை நீண்டும் ஓடு ஓட்டுக்கு.
நீ அடுத்தால அடுத்துட்டு நம்ம போட்டு போடுவோம்.
இவ்வளவு திருந்தவே மாட்டாளோ, திருந்துவாளோன்ற
இதுங்க ஏன் தெரிந்ததுங்க சொல்லு, நம்ம தான் ஒரு ஓட்டம் ஓடணும்.
இங்கவே வச்சுக்கிறேன் அந்த கிழவியை. தலைகீழ தொங்க விட்டாதான் இன்னைக்கு சரி வரும்.
வேணாம் உமா, கொலைகேசில் உள்ள போயிடுவேன். ஒரு நாள் சேர்த்து வச்சு பழி வாங்கிக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத.
நஞ்சலக்கா வேலைலாம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுடி, வேலையெல்லாம் ஆயிடுச்சு. அதான் சரி செத்த நேரம் வெளியில் வருமே அப்படின்ட்டு வந்தேன். எங்கே ஒருத்தையும் காணோம். நான் தெரியல, இன்னைக்கு யாரையும் இந்த பக்கம் காணோம். நான் தான் வந்தேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்திருக்கீங்க. தேவையில்லாமல் வேலை பார்த்துட்டு கிடக்குங்க, டென்ஷன் தான் ஆகுது. வராளுங்கக்கா ரெண்டு பேரும், உமாவும் சிட்டும். என்னாச்சுன்னு தெரியல, உமா வரும்போதே கோவமா இதை புலம்பிக்கிட்டே வரல. என்னாச்சு உமா, என்ன வரும்போதே டென்ஷனாக இதை புலம்பிக்கிட்டு வர?
அது ஒன்றும் இல்லைக்கா, இன்னைக்கு அவங்க மாமியார் ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. அதை தான் நினச்சி புலம்பிக்கிட்டே வரேன். மண்ணெல்லாம் அந்த பஞ்சாயத்தில் தான் இருந்துட்டு வரோம்.
என்ன பஞ்சாயத்தை கூட்டி விட்டுச்சு? அதுவா, இந்த பக்கத்தில் விமலா வீடு இருக்குல்ல, அந்த விமலா வீட்டு முன்னாடி எங்கேருந்தோ குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டு வச்சிருச்சு. இதுக்கு இன்னைக்கு பொழுது போலையாட்டுக்கு, அதுக்குன்னு அந்த குப்பையை போட்டு விட்டு சண்டையை வளர்த்தி விட்டுருச்சு. விமலா வந்து கேட்டிருக்கு எங்கள் மாமியார்கிட்ட, என்ன என் குட்டி எதற்காப்புல குப்பையை கிடக்கு, யார் யாராவது போட்டதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு உடனே எங்கள் மாமியார் கிழவி, இல்லை பக்கத்தில் சரசு தான் பெருக்கிட்டு கிடந்தா அவ கையில தான் தொட பிறந்ததை பார்த்தேன்னு சொல்லியிருக்கு. ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, சரசு தேவனை பாட்டி வீட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு அதுக்கு விசாரிக்க போயிருக்கட்டிருக்கு. அங்கேயே நேராக விமலா கிளம்பி போயிட்டு என் வீட்டு முன்னாடி எப்படி குப்பை போட்டேன்னு அங்கே ஒரு பஞ்சாயத்து ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வேடிக்கை பார்த்து வந்து இந்த இந்த கேள்வி இது திரு திருன்னு மூச்சுது. கிட்ட போய் என்ன கேள்வி இந்த மாதிரி மூச்சுட்டு கிடக்குறியே, இந்த சண்டைக்கு யார் காரணம் அப்படின்ற மாதிரி விசாரணையை போட்டேன். கேள்வி சிக்கிடுச்சு.
கடைசியாக ஒத்துக்குச்சா ஒத்துக்கலையா? எப்படிக்கா ஓப்பனாக ஒத்துக்கும், ஒத்துக்காத மாதிரி நடிச்சிச்சு. அப்புறம் அதான் பண்ணுச்சுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. வீட்டுக்கு பற்றி விட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். ஏன் இப்படிலாம் பண்ணுதுங்களாம்மா? வயசான காலத்தில் தின்னமா ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்தோமான்னு இல்லை, என்ன கேடு இதுகளுக்கெல்லாம் சோறு போட மாட்டான்றமா, காசு தர மாட்டோமா, துணிமணி வாங்கி தர மாட்டோமா, எல்லாம் இருந்தாலும் ஊர் பஞ்சாயத்து இழுக்கெல்லாம் இதுகளுக்கு தூக்கம் வர மாட்டேதுமா. ஏண்டி வயசானவங்களை திட்டிட்டு கிடக்குற?
மாதிரியா கைதுங்களாம் நடந்துக்குது நம்ம திட்டாமல் இருக்கிறதுக்கு.
உண்மைதான் சிட்டு சொல்கிற மாதிரி வீட்டுக்கு கூட ஒரு பஞ்சாயத்தை கூட்டி வைக்கிறீங்க. சொல்லு, யாராவது ஒரு கேள்வி ஒழுங்கா இருக்கான்னு சொல்லு பார்க்கும். சொல்றது உண்மைதானக்கா? யாராவது ஒன்று கூட வீட்டில் இருந்துட்டு ஒழுங்கா இருக்க மாட்டேது. ஒன்று வீட்டில் அவன் பழத்தை விடுதோ இல்லை தெருவில் அவன் பழத்தை விடுதோ. சரி, வயசான காலத்தில் எல்லாம் அப்படிதான் கிடக்குங்க. ஏன் உமா வீட்டுக்கு போலையோ? போலக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போகணும். போனால் இருக்கிற வெறுவில தலைகீழ தொங்க விட்டு அடிச்சாலும் அடிச்சிருவேன், அதான் போல. அப்படி எப்படி செஞ்சு வச்சிடாத, தேவையில்லாத பிரச்சனை ஆகிட போகுது. ஆமா உமா, அதுங்கெல்லாம் அப்படிதான், தெரிஞ்ச விஷயம் தானே, வேணாம் அதுங்கள்ட்டெல்லாம் வச்சுக்காத. அப்படிதான் நானும் ஒரு ஒரு வாட்டி ஒதுங்கி போறேன். இதே மாதிரி தான் குடும்பத்திலேயே நிறைய பிரச்சனையை பார்த்து விடுது. என்னைக்கு அது என்கிட்ட சிக்க போகுதுன்னு தான் தெரியல.
சரி விடுவோமா, டென்ஷன் ஆகாத, பார்த்துக்கலாம்.
ஆனால் சிக்குச்சி அன்னைக்கு செஞ்சு விட்டுற வேண்டிதான்.